Hi friends, welcome back to my channel my channel இன்றைக்கி என்ன vlog அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு sudden trip வந்து பிளான் பண்ணி நாங்கள் என்னோடய கொலீக் எல்லாம் சேர்ந்து போனோம். அது எங்கேன்னா வேறு எங்கேயும் இல்லைங்க, சென்னையோட லார்ஜஸ்ட் லேக் அப்படின்னு சொல்லக்கூடிய செம்பரம்பாக்கம் ஏரிக்கு தான் போனோம். ஏரிக்கு போனதுமே வந்து பார்த்திங்கன்னா ஏரிக்கு டூ வீலரில் தான் அசஸ் பண்ணி போனோம். நல்லாவே கம்ப்ளீட்டாக ஃப்ரீயாக இருந்துச்சு. ஃப்ரீயாக இருக்கனால சட டக்குன்னு உள்ளே போயிட்டோம். உள்ளே போகிறதுக்கு வந்து ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருந்துச்சுங்க. நல்லா டூ வீலரில் மேலே போய் எக்ஸாக்டாக வந்து டேம் வியூ வரைக்குமே வந்து டூ வீலர்லாம் உள்ளே போகும், அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ எல்லாம் உள்ளே போனதுக்கப்புறமேல என்னென்னா தண்ணியெலாம் பார்த்துட்டு ஓவரால் வியூ எல்லாம் பார்க்கும்போது தான் தெரியுது இது ஏன் லார்ஜஸ்ட் லேக்குன்னு. ஏன்னா அவ்வளோ அவ்வளோ பெருசாக இருக்குங்க இந்த லேக்கு. சூப்பராக இருந்துச்சு. லேட்டர் வந்து உள்ளே தண்ணிக்குள்ளே இறங்கலாம் அப்படின்னு சொல்லி உள்ளே இறங்குனதும் நல்லா ஸ்டெப்ஸ் எல்லாம் கவர்மெண்ட் வந்து கட்டி வச்சுருந்தாங்க. ஸோ எல்லாம் உள்ளே போயிட்டோம். உள்ளே போய் ஒவ்வொருத்தராக உள்ளே போய் நல்லா நிற்கும் போது என்ன குட்டி குட்டி மீன்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே முன்னாடியே இருந்துச்சு. அந்த குட்டி குட்டி மீனெல்லாம் என்ன பண்ணிட்டு இருந்தாங்கன்னா, எல்லாம் இதை வந்து லெக் ஸ்பாவாக யூஸ் பண்ணிக்கலாம், வாங்க இன்றைக்கி ஃப்ரீயாக யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி எல்லாம் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் கொஞ்ச நேரம் எல்லாம் ஃபோட்டோ எல்லாம் எடுத்துகிட்டு டிஸ்டன்ஸில் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா குட்டி குட்டி பசங்க மீன் பிடிச்சிட்டு இருந்தாங்க. மீன் பிடிச்சி ஜாலியாக இருந்தாங்க. நண்டு எல்லாமே இருந்துச்சுங்க அந்த லேக்கில். எல்லாமே பிடிச்சி என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் எங்களுக்கு டைம் ஆகுது அப்படிங்கிறனால சின்னதாக ஒரு ஃபோட்டோ ஷூட் மட்டும் முடிச்சுட்டு நாங்கள் இமீடியட்டாக அந்த இடத்துலேருந்து கிளம்பிட்டோம். அப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே ஃபிஷ்ஷிங்லாம் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஸ்ட்ரைட்டாக சண்டேஸில் அங்கே போனோன்னா நிறையா பேர் ஃபிஷ் பிடிச்சிட்ருப்பாங்க. அவங்கக்கிட்ட இருந்து நம்ம டேரெக்டாக வாங்கிக்கலாங்க. நண்டெல்லாம் பார்த்தா கிலோவே ஹண்ட்ரடுக்கு தான் கொடுத்தாங்க. ஸோ இது வந்து நல்ல பிளேஸ், நல்லா யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ செம்பரம்பாக்கம் ஏரிக்கு முக்கியமாக எதுக்காக போகலான்னா கண்டிப்பாக ஃபோட்டோ ஷூட் எடுக்கலாங்க. மறக்காமல் செம்பரம்பாக்கம் ஏரியை விசிட் பண்ணுங்கள். இன்கேஸ் நீங்கள் ஆல்ரெடி போயிருந்தீங்க அப்படின்னா உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணுங்கள். Thank you, bye bye. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.